வணக்கம் நண்பர்களே, astroaadhiran சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் கடகம் ராசிக்காரர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் உங்கள் ராசியிலேயே செவ்வாய் பயணிக்கிறார். வரக்கூடிய ஜூன் 9ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் இந்த செவ்வாய் வராரு. அப்போது இந்த தொழில் ஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு வருமானத்தை குறிக்கக்கூடிய 2ஆம் இடத்துல வரக்கூடிய காரணத்தினால நீங்கள் என்ன உழைச்சிங்களோ உங்கள் உழைப்புக்கு மீறிய ஒரு வருமானம் அப்படின்றது சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் பயணிக்கக்கூடிய காரணத்தினால நிச்சயம் ஒரு நல்ல வருமானம், சிறப்பாக என்ன வருமானம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம், அதாவது வாடிக்கையாளர்களை குறிக்கக்கூடிய சனி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகுவோட சேர்ந்து பயணிக்கிறதும், அதே மாதிரி உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் இந்த வரக்கூடிய செவ்வாய் கேதுவோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய காரணத்தினாலும் வாடிக்கையாளர்களோட நேரடியான தொடர்பு உள்ள துறைகளில் கொஞ்சம் வாடிக்கையாளர்களோட பேச்சில் கொஞ்சம் கனிவு கொடுங்க. கொஞ்சம் வாடிக்கையாளர்களோட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஏன்னா 2ஆம் இடம் அப்படின்றது வாக்குஸ்தானம். ஸோ பேச்சால் பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் பயணிக்கக்கூடிய காரணத்தினால ஆடை ஆபரணங்கள், அழகு சாதன பொருட்கள், அழகு சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்னதான் உங்களுடைய தனஸ்தானத்தில் வந்தாலும் அங்கே கூட கேதும் இருக்கக்கூடிய காரணத்தினாலையும், அதே மாதிரி தொழிலுக்கு கார கிரகமான சனி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால தொழில் ரீதியான புதிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி தொழிலை கடையை ஒரு விரிவுபடுத்துகிறேன், ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், ஸோ இது மாதிரியான எந்த ஒரு வேலைகளும் கொஞ்சம் தவிர்த்துருங்க கொஞ்சம். ஏன்னா இதனாலையும் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொழிலை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், பட் புதிய முடிவுகள் அப்படின்றது எதுவும் எடுக்க வேண்டாம். அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னா நிச்சயமாக வாங்கலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காரணத்தினால நிச்சயமாக ஒரு சுப விரயங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா குருவும் புதனும் சேர்க்கை, அப்போது ஒரு வித விரயங்கள் அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் ஆனால் இருந்தாலும் எப்பேற்பட்ட ஒரு விரயங்களாக இருந்தாலும் அதை சுப விரயமாக பண்ணுறது அப்படின்றது நமக்கு நல்லதாக ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 8ல் சனி ராகு இருக்கிறதும், அதே மாதிரி உங்கள் தனஸ்தானத்தில் செவ்வாய் கேது அப்படின்ற இந்த கிரகச்சேர்க்கை இருக்கக்கூடிய காரணத்தினால் வீட்டில் யாருக்காச்சும் ஒரு மருத்துவ செலவுகளுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இல்லை அப்படின்னா ஏற்கனவே நம்ம செஞ்ச ஏதாச்சும் ஒரு காரியத்துக்கு ஒரு வீண் அபராதம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு உள்ள விஷயங்களாக அமையிறது அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் வீடு கட்டுறது, இல்லை இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான ஒரு சுப செலவுகளாக செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதுசாக திருமணம் இல்லை குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஏதுவானதாக இல்லை. இந்த மாதம் மட்டும் அப்படின்னு இல்லை, இந்த வருடத்திலேயே உங்களுக்கு வந்து குரு பலன் அப்படின்றது இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு 7ஆம் இடத்த அதிபதி சனி பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான சூழ்நிலையில் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 8ஆம் இடத்துல ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்காரு. அதே மாதிரி மாதக்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் சுக்கிரனும் கொஞ்சம் சாதகமற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த மாதத்தில் திருமணம் அப்படின்றதுக்கான வாய்ப்புகள், குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் குரு பலன் உள்ள ராசிகளை பொருத்தமாக அமைக்கும் பட்சத்தில் வேணால் திருமணத்திற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். அதே நேரத்தில் ஆல்ரெடி திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்கள் பேச்சால் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஏன்னா உங்கள் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் கேது அப்படின்ற இந்த இரண்டு கிரக சேர்க்கை இணைவு வருது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி சனி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகளையும் தவிர்த்துக்கலாம். ஸோ பேச்சால் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளை தவிர்த்துக்கலாம். கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் கையெழுத்து போகிறது, ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி, ஸோ இதுலேயும் கொஞ்சம் விலகி இருங்க. ஏன்னா இந்த ஓராண்டு காலம் அப்படின்றது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு, அதாவது விரயஸ்தானத்தில் குரு இருக்கார். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி ராகு கிரக சேர்க்கை இருக்கிறது அப்படின்றது ஒரு வித இழப்புகள் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதை சுப விரயமாக இருந்தால் பரவாயில்ல, இது ஒரு வீண் விரயமாக அமைஞ்சிரும். ஸோ இந்த விஷயங்கள்லேருந்தும் கொஞ்சம் விலகி இருங்க. அடுத்ததாக கடகராசியில் புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ஆயில்யம் நட்சத்திர பாதங்களில் பிறந்தவங்க இருப்பீங்க. புனர்பூசம் 4ஆம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வித சுப விரயங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போது உங்களுக்கு சுபகாரியங்கள் இருக்கோ இல்லையோ, உங்கள் குடும்பத்தில் யாருக்காச்சும் ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அடுத்ததாக பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கோங்க. தொழில் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு வித சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. உங்களுக்கான சுபகாரியம் அப்படின்றத காட்டிலும் உங்கள் குடும்பத்தில் யாருக்காச்சும் உறவுகளில் ஒரு முக்கிய சுபகாரியங்களுக்கு பயணத்துக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ மேலும் நம்ம ஒவ்வொரு மாத பலன்கள் பதிவின் போதும் சில குறிப்பிட்ட தேதிகளை தேர்வு செஞ்சு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில் இந்த மாதத்தில் ஜனவரி மாதம் 11, 12ஆம் தேதி, மார்ச் மாதம் 11, 12ஆம் தேதி, மே மாதம் 11, 12ஆம் தேதி, ஜூலை மாதம் 13, 14ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 14, 15ஆம் தேதி, நவம்பர் மாதம் 13, 14ஆம் தேதி. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஆல்ரெடி ஒரு சிலர் பெரும்பாலானார் பிரச்சனைகளில் இருப்பீங்க. இந்த தேதிகளில் பிறந்திருக்கவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மேக்சிமம் ஒரு 100க்கு 70லேருந்து 80% பேர் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட ஆராய்ச்சியின் போரில் இந்த தேதிகளை நான் தேர்வு செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க, பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்றத நம்ம சேனலில் உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி நண்பர்களே. இதுவரைக்கும் கடகம் ராசிக்காரர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.